வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்புக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பனிரெண்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. முதலில் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கைக்கு இலங்கையின் வடகிழக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக இலங்கையில பெரிதாக மழை இருக்காது. இப்பொழுதைக்கு இலங்கையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும், தூறல் காணப்படும். இலங்கையில் ஆங்காங்கே மழை இருந்தாலும் ஒரு சில இடங்களில் இருந்தாலும் மழை இது பெய்யாததற்கான காரணம் புரிந்து கொள்ள வேண்டும். தற்பொழுது குறைந்த அழுத்த பகுதியில் இலங்கை இருக்கிறது. ஆகவே வானம் தெளிவாக இருக்கலாம், மேகம் இல்லாமல் கூட இருக்கலாம். தென் இலங்கையில தென் கிழக்கு இலங்கையில மழை இருக்கலாம். ஆனால் இந்த நிகழ்வு தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் பொழுது இலங்கையின் மேற்கு பகுதியிலிருந்தும் தெற்கு பகுதியிலிருந்தும் கிழக்கு தென்கிழக்கு பகுதியிலிருந்தும் இரு காற்று இணைவுக்கான காற்று நுழையும். இதனால மழைப்பொழிவு இலங்கையில் கண்டிப்பாக தொடங்கும். இன்றைக்கு மதிய மாலையில இலங்கையில் மழைப்பொழிவு தொடங்கும். பிறகு இந்த மழைப்பொழிவு வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட அனைத்து மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவு படிப்படியாக மெல்ல தூறல் சாரலாக இருந்து மிதமான மழைப்பொழிவாக மாறும். நாளை பதிமூன்றாம் தேதி புதன்கிழமை ஒட்டுமொத்த இலங்கைக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. குறிப்பாக தென் இலங்கை, அதுவும் குறிப்பாக மலை பகுதி கண்டி மற்றும் ஹம்மந்தோட்டா, ரத்தனபுரா மற்றும் ரேணியாயா போன்ற பகுதிகள், அனுராதபுரத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய மலை பகுதிகள் கன மிக கன மழைப்பொழிவு காத்திருக்கிறது. கண்டிப்பாக குறிப்பாக தேயிலை தோட்ட பகுதிகள், மலை பகுதிகள் போன்ற பகுதிகள், கண்டி மற்றும் ரத்னபுரா போன்ற பகுதிகளுக்கு கனமழை காத்திருக்கிறது, பாதுல்லாவெல்லாம். ஆகவே நாளைய மழைப்பொழிவு இலங்கைக்கு பரவலாக கனமழை பொழிவை கொடுக்கும். மிதமானது முதல் சற்று கனமழை அனைவருக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமிக கனமழை பொழிவை கொடுக்கும். குறிப்பாக கண்டி உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுது கிழக்கு காற்று தமிழ்நா அதை இலங்கையில் ஏறி ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மீண்டும் தொடர்ந்து எல்லா நாளும் மழைப்பொழிவு அளவில் குறைவாக இருந்தாலும் சீரான மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். விட்டு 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 ஆங்காங்கே இருந்தும் இருக்கும். சில நேரங்களில் குளிரலை கூடுதலாக கிடைத்தால் மழை இருக்காது. ஆனால் இரு காற்று இணைவு மாறி மாறி சதவீதத்தில் இலங்கையில் அமைந்து கொண்டே இருக்கும். நிகழ்வு இலங்கை வட இலங்கை வழியாக மேற்கு நோக்கி நகரும் என்பதனால குறிப்பாக அச்ச வேண்டாம், செயலிழந்து காற்று சுழற்சியாக அந்த நகரம் என்பதனால அச்சப்படாமல் இருங்கள். ஆனால் இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. இந்த நிகழ்வு வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்தாலும் வரக்கூடிய பதினெட்டாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்து அடுத்த நிகழ்வு சுமத்ரா தீவருகே உருவாகி கட்டு காற்றை கட்டுப்படுத்தி இலங்கை வழியாக அரபிக்கடலுக்கு வழிநடத்தும் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு அடுத்த நிகழ்வால் தொடரும்.
அந்த நிகழ்வு இருபத்தி இரண்டாம் தேதி இலங்கையை தொடும். இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து தேதிகளிலே கண்டிப்பாக இலங்கையை இலங்கைக்கு மிக நெருக்கமாக நகர்ந்து அல்லது இலங்கையை தொட்டுக்கொண்டே நகர்ந்து இது தமிழ்நாட்டிற்கரையை நெருங்கும். இம்மாத இறுதி நிகழ்வு இலங்கைக்கு அதிக மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். அது ஒரு வலிமையான நிகழ்வு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதே போல டிசம்பர் முதல் வார நிகழ்வும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய நிகழ்வு, மூன்றாம் தேதிக்குள்வது ஒரு வலிமையான நிகழ்வு. அதே போல ஐந்தாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி மேலும் வலிமையான நிகழ்வுகள் இருக்கிறது. ஆக நல்ல மழைப்பொழிவு தரக்கூடிய வானிலை அமைப்பை இலங்கைக்கு ஏற்படுத்த போகிறது. ஆகவே தமிழ்நாட்டிற்கு எப்பொழுதெல்லாம் இலங்கை தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கு எப்பொழுதெல்லாம் மழை என்று அறிவிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் இலங்கைக்கும் மழை உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மழை காத்திருக்கிறது இலங்கை மக்களுக்கு. அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாமே இலங்கையை ஒட்டித்தான் வரும். ஆந்திர பகுதிக்கு அப்பால் உருவாகி போய்விடாது. தென்னிலங்கை மற்றும் அதாவது தெற்கு அந்தமான், சுமத்ரா தீவு அல்லது சுமத்ரா தீவு இலங்கை இடைப்பட்ட பகுதி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியில் உருவாகி இலங்கைக்கு அருகே வந்துதான் தமிழ்நாட்டுக்கு வரும் என்பதனால நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது. மழைப்பொழிவை சேகரிப்போம், முன்னெச்சரிக்கை இருப்போம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடல் தற்பொழுது வங்கக்கடலில் இலங்கைக்கு வட வடக்கு வடகிழக்கு புறத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளுக்கு வடகிழக்கு பருவக்காற்றை வலிமையாக கொண்டு வருகிறது. அதாவது அது குளிர்காற்றாக இருந்தாலும் கடலிலே வலிமையான காற்றாக இருக்கிறது. தற்பொழுது புதுச்சேரி டெல்டா மாவட்ட இடைப்பட்ட பகுதியில் அந்த வலிமையான காற்று பயணித்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களிலே இந்த பெரிய அச்சுறுத்தும் காற்று ஏதும் இருக்காது. காரணம், இந்த நிகழ்வு நாளை கரை கடக்கும் பொழுது செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக மேலடுக்குக்கு போய்விடும் என்பதனால தரைப்பகுதிகளில் பெரிதாக அச்சுறுக்கும் காற்று இருக்காது. இருந்தாலும் மீனவர்கள் இந்திய வானிலை ஆய்வறிக்கையில் தெரிவித்திருக்கூடிய முன்னெச்சரிக்கையுடன் நீங்கள் இருக்க வேண்டும். ஆனால் வரக்கூடிய இந்த நிகழ்வு நாளை வரைக்கும் தான் இந்த கடலோர பகுதிகளுக்கு அச்சுறுத்தும் காற்று. பிறகு இந்த நிகழ்வு அரபிக்கடல் போனால் அதுவும் வளிமண்டல சுழற்சியாக இருந்து வெகு தொலைவில் போய் தான் தீவிரமடையும். ஆகவே இந்த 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 நிகழ்வால் நம்முடைய கடற்பகுதிக்கு பெரிய அச்சுறுத்தல் இருக்காது. இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி தமிழ்நாட்டின் கரையோரத்தில் எடை குறைந்த படகு போக்குவரத்தை மட்டும் நிறுத்திவிடுங்கள். எடை குறைந்த படகு, பிளாஸ்டிக் படகு மற்றும் கட்டுமரம் பாய்மர படகு மட்டும் நிறுத்திவிடுங்கள். ஆனால் பெரிய படகும் வேண்டாம் இன்றைக்கு நாளைக்கும். பிறகு அது பிறகு நாளைய மறுதினத்திலிருந்து நீங்கள் உங்கள் பணியை நீங்கள் தொடங்கலாம். ஆகவே இரண்டு நாட்களுக்கு மட்டும், இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும் கடல் தொழிலை கைவிட்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வரக்கூடிய பதினாறு பதினேழு தேதிக்குள்ள குமரி முனையில கொஞ்சம் காற்று வலுவாக இருக்கிறது. காரணம், அரபிக்கடல் சென்று இந்த நிகழ்வு அரபிக்கடலிலே குமரி முனையை தொட்டு வடகிழக்கு பருவக்காற்றை தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக பதினெட்டாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக குமரி முனையை தொட்டுக்கொண்டு லட்சத்தீவு வழியாக மேற்கு நோக்கி ஒரு வலுவான காற்று பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் மீனவர்களுக்கு மட்டுமே அச்சுறுத்தல். அதாவது சரக்கு போக்குவரத்து நடத்தும் தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவிற்கு எந்தவித பிரச்சனையும் இருப்பதற்காக வாய்ப்பில்லை. ஆகவே தொடர்ந்து வாய்ப்பில்லை என்பதற்காக வானிலை அறிக்கையில் இணையாமல் இருந்து விடாதீர். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து பணி செய்திட வேண்டும். ஒன்றே ஒன்று நினைவில் கொள்ளுங்கள், இந்த மாதம் இருபதாம் தேதி உருவாகக்கூடிய நிகழ்வு பதினெட்டாம் தேதி சுமத்ரா தீவு அருகே உருவாகி இருபதாம் தேதி வாக்கில் இலங்கைக்கு நெருக்கமாக வந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளிலே இலங்கைக்கு மிக நெரு மிகவும் இலங்கையை தொட்டுக்கொண்டோ அல்லது தமிழ்நாடு கரையை நெருங்கக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக அச்சுறுத்தும் காற்றாக இருக்கும். ஆகவே குமரிக்கடலாக இருந்தாலும் மன்னார் வளைகுடாக இருந்தாலும் வரக்கூடிய பதினெட்டாம் தேதிக்கு மேல் வானிலை அறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டும். பதினெட்டாம் தேதி அரபிக்கடல் செல்லக்கூடிய நிகழ்வு குமரி முனையில காற்றை கொஞ்சம் வலுப்படுத்தும், அது மீனவர்களுக்கு அச்சுறுத்தல். ஆனால் இருபதாம் தேதிக்கு மேல் சரக்கு போக்குவரத்திற்கும் அச்சுறுத்தல் இருக்கலாம். தூத்துக்குடி மற்றும் கொழும்பு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்துக்கு கண்டிப்பாக அச்சுறுத்தல் இருக்கலாம். ஆனால் மாலத்தீவு பகுதிகளுக்கு அச்சுறுத்தல் இல்லாவிட்டாலும் புறப்படும் இடம் தூத்துக்குடியில கொஞ்சம் அச்சுறுத்தல் இருக்கலாம் என்பதை நினைவில் கொண்டு இருபதாம் தேதிக்கு மேல் பதினெட்டாம் தேதிக்கு மேலே எப்படி காற்று இருக்கும் என்பதை வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து பணி செய்திட, கடல் தொழில் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீனவர்களை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் வங்கக்கடலில் இறங்க வேண்டாம். நாளைய மறுதினத்திலிருந்து கடலில் இறங்கலாம். கடலில் மழை இருக்கும், கரையில் மழை இருக்கும், அது வளிமண்டல சுழற்சியால் இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் அறிந்திருந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.